கமான் போடலாம். ஆட் பாரு, கொஞ்சம் பெருசு பண்ணலாம். பேரை மாத்து ஃபர்ஸ்ட். ஸ்ட்ராங் வேம்பயரா? ஏய் D D B zero four one four பிராண்டட்ரா.
நம்ம கொஞ்சம் போகும்போதே பல்கா போவோம்.
பல்கா போவோம்.
ம்.
இல்லைன்னா நம்மளெல்லாம் பிடிச்சி தின்றதுக்கு ஆளுங்க ரெடியாக இருக்குது.
மக்களே, இதுல காட்டுற அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நான் பொறுப்பு இல்லை. அதனால இதுல பார்த்துட்டு நீங்க எதுவும் பண்ணக்கூடாது.
நம்ம கெடுக்கறக்குன்னே எல்லாம் இருக்குது. அது
என்ன இது ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒருவேளை அது விளையாடுறதுனால இது இப்படி தெரியுதோ?
ஆ, எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆ உனக்கு அப்படிதான் தெரியும் போல. நான் தான் கொஞ்சம் தெரியவில்லையோ?
ஆ நீ நேத்தே இப்பதான் பாருங்க, என்னன்னு தெரியல.
ஐ ஆரம்பத்திலேயே வாடா இருங்கடா சாப்பிட்டு நான் பெருசா வளர்ந்து வரான்.
என்ன
டூகே வந்து இடையில வந்துட்டான்.
ஆஹா.
அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்குள்ள நான் ஒரு பாடா பட்டேன்.
சரி, அந்த டூ கே அடிச்சுன்னு வரணும்னா நம்ம இப்போ டூ கே வரணும். அவனை கூடி எட்டு எட்டா மாறணும்னு.
பதினாறாம் மாறி.
சந்தோஷம்.
என்ன எல்லாம் குட்டி குட்டிஸாக கிடையாது நமக்கு வரவே
ஏ அவனை கூட டூ ஃபிஃப்டி சிக்ஸ் அடி அடி. அவனை பிடிச்சிருந்தா ஐநூத்தி பன்னெண்டு அடிச்சுனுங்களாம்.
இல்ல. அவனை வந்து பின்னாடி வந்து கடிச்சாலே முடியல.
ம்.
ஈக்குவலா இருந்தா வச்சுக்கேன் நியூட்ரல் ஆயிடுது.
ஆஹா.
அது தின்ன முடியல.
நம்மளதான் பின்னாடி வேலையை அதிகமா இருக்கு, அதனால பிரச்சனை இல்லையே.
பின்னாடி வேலையை அதிகமா இருந்தாலே வந்து முன்னாடி வந்து அவனோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் இருக்கணும். இல்ல, அது டிவைடு தான்.
டிவைடர் வேணாம்.
நான் அது
நம்ம மல்டிப்ளை இருந்தா கூட போதுமானது. அதை தான் நான் விரும்புறேன். நீ?
நமக்கு அதோட பவர் வேல்யூவா இருந்தா நல்லா இருக்கும்பா.
ம்.
சாப்பாடு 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 சாப்பாடு. ஆஹா, பெரிய சாப்பாடு.
ஆ இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு இன்னொன்னு அடி. ஆ அப்படிதான். ஆ ஐநூத்தி பன்னெண்டு.
நல்லா
இவன் யாரு? ஐநூத்தி பன்னெண்டு அடி, நேருக்கு நேரம் அடி. அவ்வளவுதான்.
ஏ எல்லாம் கழட்டி போயிட்டான்.
புடியானவ விடக்கூடாத.
ஜஸ்ட் மிஸ்ட்.
அடி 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 அடி. அவன் யாரு?
இவன் புள்ள பூச்சி.
ஆ டூ கே மாட்டான். அந்த டூ கே புடி. எவனோ ஒருத்தன் டூ கே போயிட்டான்.
அவனே அவன் திடீர்னு வளைச்சு முன்னாடி கடிச்சானா நம்மளுக்கு அவனுக்கு ஜோலி காலி.
கிரிப்டாஸ் சோரி காலி. அவன் ஃபோர் கே மாட்டான் பாரு இன்னொருத்தன்.
என்ன இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ம் அது மொத்த கேம்ஸோட.
ஐயே
அவ்வா பெரிய தலை. அவங்க பக்கம் அவன் பின்னாடியே கடிச்சிட்டு அப்படியே வந்துரு பின்னாடி.
ஐயோ
ஏ புடிச்சிட்டான், கடிச்சிட்டான், கடிச்சிட்டான். ஓடிரு ஓடிரு.
பூஸ்ட்.
பூத்து.
ஐ ரெண்டாவது பூஸ்ட்.
ஆ தப்பிச்சான். ஆ எடுத்துட்டு எல்லாம் ஓடிரு. ஆத்தாடி தப்பிச்சான். ஆனா பூ இதுக்கு மேல மாட்ட முடியாது. எடுத்து நான் அப்படியே ஓடிரு.
ஆஹா, நம்ம கம்ப்யூட்டர் பார்க்க இங்கே தான் இருக்கு போல.
ஏன் இல்ல, அது அவன் எடுத்துட்டான்.
அவன் திரும்பிட்டான்.
ஆ இவன் வேற ஒருத்தனை போட்டு விட்டு போயிட்டான். அங்க எவனோ பல்காகிறான்.
அவன் யாரு?
ஐநூத்தி பன்னெண்டா முடிச்சிரு. ஆ இரநூத்தி ஐம்பத்தாறு பிடிச்சிரு. நம்ம டேய் எங்களுக்கு பவர் வேணும், பவர் வேணும்.
தம்பி தம்பி இருடா இருடா, எனக்கு சாப்பாடு இல்ல.
நீதாயா எங்களோட பவரு, நீதாயா எங்களுக்கு எதிர்காலம்.
ஆண்டியா?
ஆன்டி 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 டாட். நீ நினைக்கிற ஆன்டி இல்ல.
ஆ, இந்த ஆண்டியை சொன்னேன்.
என்ன ஆன்டி?
இது நோய்க்கு குணப்படுத்துற ஆண்டியை சொல்றேன்.
நான் அத்தை நினைச்சேன்.
ம்.
அது பேர் தான் நான் ஆன்டின்னு வாங்க. ஆன்டி அனிமே ஆன்டி சாப்பிட்டு
என்ன பண்றது, வயிறு பசி, வாய்க்கு நேரம் எது வந்தாலும் சாப்பிட வேண்டியதுதான். அதாவது இதே சொன்னேன். தம்பி
வாங்க நண்பர்களே, ஃபோர் கே கிட்ட இருந்து தப்பிப்போம். ரூயின்ஸில் வரப்ப முன்னாடிக்கிறான்.
முன்னாடி போறோம் தெரியல.
இல்ல இல்ல இல்ல.
இவ்வளவு சின்ன பையனாக்கா ப்ராப்பரா
ஆ இரநூத்தி ஐம்பத்தாறு நேருக்கு நேரம் அடி, நேருக்கு நேரம் அடி.
மஞ்சள் கலர்லாம்
ஸ்கேர்லெட் ஜோக்கர் அடிச்சு இன்னும் கொஞ்சம் பூஸ்டர் போட்டு முன்னாடி போ. ஆ அவனே திரும்பி அவனே மாட்டிக்கிறான். டூ கே வந்தாச்சு. அடுத்து ஒரு டூ கே அடிச்சோம்னா ஃபோர் கே ஆயிடலாம். ஏன்னா ஃபோர் கே இருக்கிறானா, ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இருக்கான். ஆனா பின்னாடி ஏதாவது வெயிட்டா டூ கே இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஈஸியா சாப்பிட்டு
ஒன் டூ கே இருக்கு பாரு. சன்லைட்டு சன்லைட் எங்கிறான் பாரு.
அவன் எங்க இருப்பானே தெரியல. ஒன்னும் மூலையில எங்கேயாவது தான் கிடப்பான். இது
இது அறுபத்தி நாலு ஃப்ளோரியா, ஃப்ளோரியாவா? யாரப்பா அது ஃப்ளோரியா? ஆ புடிய. ஓகே அடு.
கண்மணி உனக்கு நான் வந்தேனே போராட.
ஆ அடிச்சிரு. ஏ அடி, டூ கே தான் நம்ம தாராளமா அடிக்கலாம். ஏன் பயந்துன்னு வர?
இல்ல அவனை அடிக்க முடியாது நேருக்கு நேரா மோதுறான்.
நீ அடி, நான் சொல்றேன் அடிக்கலாம். நீ அடிக்கலாம், நேருக்கு நேரம் அடிக்கலாம். ஏன்னா வந்தா பாதி புடிங்கியாச்சே, இதுக்கு மேல ஏன் பயந்த?
பாதி போடுனாலே அப்படியா நடக்கிறது.
நீ ட்ரை பண்ண.
அவன் தான் இல்லையே ஓட்டானே.
இப்ப வந்தா நான் அடி நேருக்கு நேரம் அடிப்பாங்க. அவன் புடிக்க முடியாதுப்பா. நீ ட்ரை பண்ணி பாரு சன்லைட்டை.
இல்ல நான் சரி சரி நான் காட்டுறேன்.
ம் வா வா வா. டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அடி இரநூத்தி ஐம்பத்தாறு ஸ்டைலிஷ் நேம்ஸ் ஃபார் டிடிபியா? நீ டிடிபிக்காக தான் வந்ததுவா? அடி அடி நேருக்கு நேரம் அடி, நேருக்கு நேரம் அடி. அந்த டூ கே அடி, அந்த டூ கே அடி.
இதான்
போ இப்ப அடி அடி
இப்போ உன் டவுட்டும் கிளியர் பண்ண முடியாது.
அடி.
வாடா வாடா, ஏன்டா பூஸ்ட் எடுத்து என் வாய்க்கு தானே வேடா.
வாடா வாடா வாடா. அனகோண்டாடா, அனகோண்டா. Not tofu. Four K இப்போ ஃபோர் கே ரெண்டு பேர் இருக்காங்க. ஆ அடி நேருக்கு நேரம் அடி அடி அடி, தாராளமா அடிக்கலாம். அடி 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 அடிச்சிருக்கா அடிச்சுக்கோ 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 அடிச்சுக்கோ.
ஆஹா எல்லாம் அடிக்க முடியாது. அடிக்க முடியுதுல.
இன்னும் கொஞ்சம் அடி, வேல்யூ அதிகமா எடு.
ஆஹா நீ என்னதான் வேல்யூ எடுத்தாலும் ஃப்ரண்ட் வந்து அவனோட கொஞ்சம் லாங்கா இருக்கும்.
டூ கே அடி, டூ கே அடி.
நான் பதவி ப- அது என்னப்பா அதிகமா மேல போறதுக்கு
ஆ இது பதவி உயர்வா?
ஆ, பதவி ஆ ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க.
ப்ரொமோஷன். ஆ எயிட் கே.
நமக்கு கொடுக்கும்போது சேர்த்து கொடுத்தாங்களே. என்னய்யா நமக்கு பெட்டி ரொம்ப பெருசா இருக்கு.
ஏ எயிட் கே வருவான் பாத்துக்க. Not டோஃபு.
அவன் பிரச்சனை இல்லை. அவன் வந்து நம்ம ஐயோ பதினாறு ஆயிட்டானா? அதுதானே இப்போ நம்மளுக்கு பிரச்சனை. அவனுக்கு மல்டிப்ளை எங்கே கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மல்டிப்ளை கிடைச்சிருக்கும். இல்லைன்னா எயிட்டு கே ஆனால் முழுங்கிருப்பான்.
கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ஒன் கே முழுங்கிரு.
பொறந்து என்ன ஒன் கேல பிறந்து வரான்.
ஏ ஐஸ் அவெஞ்சர் எப்பா ஏ எயிட் கே முழுங்க.
ஏன்டா என் பார்ட்ஸை எதுக்குடா நீ வாங்கிட்டு போற? நானே கஷ்டப்பட்டு சேர்த்துட்டு வந்தேன். இதுதான் இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. ஆஹா, இந்த ஃபோர் கே
ஆ எயிட் கே வந்துச்சா?
எங்க ஒருத்தன் ஃபோர் கேல தின்னா போனா அதுக்குள்ள அவன் எயிட் கே ப்ரொமோட் ஆயிட்டான்.
ஏன்? சரி இப்போ பூஸ்ட் எடு, எல்லாமே வலிச்சு வலிச்சு எடு பார்த்துக்கலாம். டூ கே அடி, டூ கே அடி.
வா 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 வா.
பாபா ஆ அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப. ஆ டூ கே அடி.
ஆஹா, இன்னைக்கு என்ன தீனியா கிடைக்குது தம்பி.
ஆ. இனி நம்ம நேரம் நல்ல நேரம்.
நான் பதினாறுக்கு ப்ரொமோட் ஆயிட்டேன். அதுக்குள்ள ரெண்டாவது பேஸ் பண்ணிட்டேன்.
இன்னொருத்தங்கிறான்ப்பா.
அட எப்படா
ஏய் இருடா இருடா, ஏன்டா ஓடுற? வாங்க நண்பர்களே, அவனை டக்குன்னு பிடிக்கலாம்.
உன் பின்னாடி நான் சுத்தினாட்டி அவன் பின்னாடியாவது சுத்தினா அவனையாவது முடியும். இதை பாத்தியா, உள்ள பூச்சிலாம் அவங்களே வந்து வாண்டடா வந்து மாட்டுறாங்க.
ஆ. பெரிய தலை என்னை காப்பாத்துங்க, பெரிய தலை என்னை காப்பாத்துங்கன்ற மாதிரி.
வா தம்பி, அவன் இல்ல.
வா தம்பி, வா தம்பி, வா தம்பி. Eight K eight K eight K நீ தான் என்னை அடுத்து பலசாலியா மாத்த போற.
அங்க ஒருத்தன் ரெண்டு டீனி இன்னைக்கு நீ போடு.
ஆ ரெண்டு ரெண்டு டபுள் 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 போடு. ஃபோர் கே வாடி, ஃபோர் கே வாடி. ஆ முப்பத்தி மூணு அறுபத்தி நாலு போக முடியுமா?
நாம தான் இன்னைக்கு. ஆ இன்னைக்கு அவன் மூட்டை கிடைச்சானா அவ்வளவுதான்.
என்ன? ஆ அடியே two K two K two K. என்ன ஒரு பல்கான இன்னைக்கு நரி மூஞ்சில் முடிச்சிட்டோமா?
என்னடா நைஸா வந்து ஏன் பின்னாடி இதெல்லாம் சாப்பிட்டு போலான்னு பாக்குறியா?
ஆ விடுவாங்களா நாங்க?
மெர்ஸ் என்னது மெர்ஸ் பாவமே வர மாட்டேங்குது.
ஆ, என்னன்னு தெரியல. நம்ம தான் முப்பத்தி மூணு லீடிங்ல இருக்கிறோம். அந்த பதினாறு புடி. ஏ அறுபத்தாறா மல்டிப்ளை அவனுக்கு கிடைச்சிட்டு இருக்குது.
ஆஹா,
அறுபத்தாறு மாட்டினோம்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
சோழி கந்தல.
இல்ல நான் கேக்குறேன், எப்ப பார்த்தாலும் இதே விஷயத்துல நான் சிக்கிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் போங்கப்பா. சரி நண்பர்களே, நாம எப்பவுமே முப்பத்தி மூணுலயே தான் நிக்கிறோம். அடுத்த டைம் அறுபத்தி ஆறுக்காவது போறோம். அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நான் உங்களுக்கு அறுபத்தாறுக்கு போறதுக்கு ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும்.
மோட்டிவேஷன் கிடைக்கும் நண்பர்களே.
Bye bye.
உங்களோட ஒவ்வொரு லவ் அண்ட் சப்போர்ட்டும் நம்மளை மோட்டிவேட் பண்ணி அடுத்து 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 இன்னும் தரமான கேம்ஸ் வந்து இறங்குவோம், என்ஜாய் பண்ணுவோம்.
Continue.